ஏன் தள்ளி விடுங்க?
கோயிலுக்குள்ள எவனாவது ஏறின வெட்டி போடுவாண்டா. சரி, இந்த ஆவணிக்கு உட்பட உனக்கு ஒரு நல்ல மணமகளை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்டா. நான் பீடியும் தீப்பட்டி ஆய் புரியுதா புரியலையா?
அதெல்லாம் கிடைக்க மாட்டேன்.
என் சக்தியால உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும். என் மகன் வெளிநாட்டுல இருக்கான், அவனுக்கு கல்யாணம் நடக்கணும். ஆமா, அதே திருப்பூர் ஒண்ணு போல நின்று கும்பிடுங்க. என் தோட்டத்தை வித்து தரணும், எங்க அப்பனுக்கும் எனக்கு உள்ள பகையை நீக்கி தரணும். அத்தனை கால் எடுத்துட்டு வாடா.
வந்துட்டு சாமி, வந்துட்டு சாமி.
எப்படி வாங்க, மக்கள் எப்படி வாங்க,
யாரெல்லாம் வந்திருக்கீப்பா?
குடும்பத்தோட வந்திருக்கிற சாமி.
அவங்க எங்கடா?
ஏய் வாங்கம்மா, வாடா வாடா.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
ஐயா கொஞ்சம் வழி விட்டுருங்க ஐயா, உள்ள வந்துட்டோம்.
போட்டு போட்டு உட்காருங்க ஐயா, கொஞ்சம் நிற்காதுங்க தயவு செய்து, கொஞ்சம் உட்காருங்க,
கொஞ்சம் உட்காருங்க.
யார் எடுத்தாலும் அருவா வெட்டும் தெரியுமில?
நிற்க நிற்காது.
அப்ப நீ வாயை குறைக்கணும்ல? கால் வந்துட்டு வா, பக்கத்துல வாங்கப்பா. இப்படியெல்லாம் சண்டையும் சச்சரவும் நடந்து எங்கேயோ வெட்டுக்குத்து வந்து உயிர் பங்கு ஏற்பட்டுருமோங்கிற பயத்துல என்ன பார்க்க வந்திருக்கு.
ஆமா சாமி, ஒதுங்கியே நிக்கிறேன் சாமி.
வாஸ்தவமா தப்பா? அதனால இதுல எந்த ஒரு குறைவாகவும் இல்லாம உன் குடும்பத்தை உனக்கு சரிவர வைக்க அந்த தோட்டத்துல என்னம்மா கலங்குத, அந்த தோட்டத்துல உன் பங்கை நான் பகையில்லாம மீட்டி தந்தா போதும்தான். காலை விட்டு வாங்க மக்கா.
ஆமா சாமி, ஆண்டவனே நம்பி குடும்பத்தை
ஒரு பக்கமும் போறாங்கடா. இன்னும் நாலு மாதம் பொறுத்துக்கிட்டு இருந்தனா
சரிங்க சாமி.
நீ கொஞ்சம் பேசாம இருக்கணும், அமைதியா இருக்கணும். என்ன நிம்மதியா இருந்துக்கா. தொழிலை வளமாக்கி தரேன், காப்பாத்தி தரேன், கவலைப்படாத, தைரியமா இருக்கு.
சரி.
வா, கண்ணை மூடு பார்ப்போம். ஓடு, சரியாயிடும். கருப்பசாமி. ஆமா, திருவண்ணாமலை ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து வந்தவன் யார்?
ரிட்டர்ன் வருவாங்க,
அதுக்கேற்ற செல்லலாம் உடைக்க செல்லூர்
ரிட்டர்ன் வருவாங்க.
வந்துருங்க நீங்களும்
கால் விட்டுறா. என்னை ஒரு போட்டோ ஆயிடுறா. வாப்பா பக்கத்துல வா.
எஸ் செல்ல எடுக்காங்க.
இல்ல எடுக்க வேண்டாம், வீடியோ
அண்ணே எடுக்கக்கூடாது.
சரி, உன் ஜாதகத்துல நல்லா பார்த்தேன்டா. சிவபெருமான் வந்து உச்சகட்டமா நிக்கிறார். ஏன் ஏன் இப்படி நிக்கிறேன்னு கேட்டேன். ஏன் ஏன் இப்படி நிக்கிறியா? இவன் கல்யாணம் முடிக்க போறானா அல்லது சிவதாண்டவம் ஆட போறானா அப்படின்னு மேல இருந்து ஒரு கேள்வி வருது. கல்யாணம் முடிச்சிட்டியா? முடிக்கல. அதனால கல்யாணத்துக்கு பெண்ணு கிடைக்குமான்னு கேட்டேன். ரெண்டு இடத்துல தாரம், மூணாவது இடத்துக்கு போக முடியல, உனக்கு முட்டுப்புள்ளி ஆயிரம் கிடைக்காது இதுவரை. புரியுதா? அதனால சிவன்கிட்ட இருந்து நான் வர வாங்கணும். கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு பார்ப்போம்.
இல்ல எடுக்க வேண்டாம்.
சரி, இந்த ஆவணிக்கு உட்பட உனக்கு ஒரு நல்ல மணமகளை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்டா நான். அதே போல இப்ப இருக்கிற தொழிலை விருத்தி பண்ணவா அல்லது வேற ஒரு தொழிலை அடிஷனலா வச்சுக்கிடலாமா அப்படிங்கிற எண்ணம், அது இடம் மாற்றி செய்யலாமா இதே இடத்துல செய்யலாமாங்கிற குழப்பம். பார்த்தோமா? கால் விட்டுவா. இந்தாப்பா மணப்பெண்ணை கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்னை நினைத்து பிரார்த்தனை செய். கல்யாண காலம் வந்தாச்சு, வெற்றி ஆயிடலாம். அதே மாதிரி இதே இடத்தில் தொழிலை வளர்ச்சி பண்ணு, செம்மையாக்கி தரேன், காப்பாத்தி தரேன். பணம் நான் தரக்கூடிய நேரம் வந்தாச்சு, அதை வாங்கி தரேன்டா. கொஞ்சம் கண்ண முடிக்க.
ஆள் பையனை பத்தி
சரி, நீ யார்கிட்ட போய் கேட்கறியோ அவன் உனக்கு பணத்தை தந்துடுவான். கவலைப்படாத, வர வேண்டியதெல்லாம் வந்து சேர்க்கிறேன். வெற்றி உண்டு மகனே, ஆனந்தம் அடைவாய். கருப்பசாமி. ஆமா, அதே திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
அப்படியே அங்கே உங்களுக்கு பேப்பர் இருக்காங்க. மடைக்கு உள்ள போனேன்.
திருவண்ணாமலை.
நில்லுங்க நில்லுங்க, சாமியை பார்த்து
சாமி பார்த்து நின்னுங்க.
ஆடு மாடுகளா வருது, எங்கப்பா நிக்கி? சாமி எனக்கு ஒரு குழந்தை கூட ஐயா.
நான் மட்டும் இல்லை வரேன்.
காலை விட்டுவா.
ஏன் விழுந்து கும்பிடுங்க.
தடி கண்ணை முடிட்டா காலை விட்டு வாங்க, வரலாம்.
அங்கே வழியை விட மாட்டாங்க.
உனது கர்ப்பப்பையை நான் ஆராய்ந்து பார்த்தேன், புரியுதா? அதுல மருத்துவத்துக்கு மாறுபட்ட செயல் எதுவும் இருக்குமான்னு பார்த்தேன். அதுல உள்ளீடாக எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லை. ஆனா கர்ப்பத்தில் ஒரு சில கிருமிகள் இருக்கு என்பது மேல இருந்து உத்தரவு. அந்த கால சூழ்நிலையில் மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு உத்தரவாயிருக்கு. மருத்துவத்தால் எந்த ஒரு குறைகளும் ஏற்படாது. அந்த மருத்துவ சிகிச்சையும் அவசியம் இல்லை. புரியுதா? புரியுதையா? என் சக்தியால உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனா கிரகத்தால தடை இருக்குன்னு மேல இருந்து உத்தரவு. கால வரலாம். ஒருத்தி அங்கிருந்து பச்சை கொடி காட்டுதான், ஒரு பொம்பளை. அவ யாரு?
பச்சை கொடி காட்டுதான். பச்சை அம்மா கால் வந்துட்டு வாங்க. ஏன் நீங்க அவன்கிட்ட சண்டை போட்டுட்டீங்களா? பொம்பளை புள்ள கொடுக்க சொல்லி உத்தரவாயிருக்கு. என்னப்பா அந்த குழந்தைக்கு பேர் பரமேஸ்வரின்னு பேர் வைக்கணும்னு சொல்லி உத்தரவு. மாற்றம் இல்லாம வச்சிருவீங்களா? அங்க என் பாதத்துல இருக்கிற கனி கொண்டு வாப்பா, அங்க கிடக்கிற கனியை கொண்டு வாங்க. வேற என்னம்மா வேணும்?
கல்யாணம் நடக்கிறது.
சந்தோஷம். உடம்புல ரத்தம் குறைவா இருக்கடா, கொஞ்சம் பாருங்க. என்ன இதுதான்டா குழந்தை, இதான் வெற்றியாகி தானே குழந்தை பாக்கியம் தந்திருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கடன்கள் இருக்கு மகனே. தொழிலை வளமாக்கி தர வேண்டிய விஷயத்தையும் செஞ்சு தாரேன், கடன்களையும் தீர்த்து தாரேன், நிறைய பணம் கொண்டு வந்து தாரேன். கவலைப்படாம தைரியமா என்னை நோக்கி செயல்படு, வெற்றி உண்டு, நிம்மதியா இருக்கலாம். ஒன்பது கம்பளம் நாற்பத்தெட்டு சம்காலம் அந்த மாதிரி வந்திருக்கீங்களப்பா. வாங்க எல்லாரும் பக்கத்துல வரணும். வாங்க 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 வாங்க. என்னப்பா சில்லறைய புறக்கிக்கிட்டு பீடியும் தீப்பெட்டி ஆய்.
அதுதான் கருப்ப
உங்க எல்லாரையும் பார்க்கும்போது குளத்துக்குள்ள இருந்து நான் வந்துட்டேன். என் பேரு தம்புராட்டி. தம்புராட்டி எங்கப்பா இருக்கா? குளத்துக்குள்ள தானப்பா இருக்கா? இருக்கானா இல்லையா? அவட்ட என்ன உத்தரவு கேட்டீங்கப்பா இங்க வரலாம்னு?
கற்பனை வந்து வெளியில் விடுவிச்சு அவளை திருக்கல்யாணம் பண்ணணும்.
தம்புராட்டிட்ட உத்தரவு கேட்டீங்களா?
இல்லை
கேட்கறதா? உங்க இஷ்டப்படி ஆடலாம்னு நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்களா? பக்கத்துல வாங்க.
கிட்ட உட்காருங்க. ஏன் தள்ளி உட்காருங்க?
கோயிலுக்குள்ள எவனாவது ஏறினா வெட்டி போடுவாண்டா. கோயிலுக்குள்ள யாராவது ஏறினா யாராவது ஏறினா வெட்டி போடுவேன். அப்படி இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் இருந்து உங்க எல்லாரையும் லாக் பண்ணிடுவேன்.
உண்மைதான்.
நடந்துச்சா?
உண்மைதான்.
அப்ப அங்க என்ன நடக்குன்னு பார்த்தேன். அந்த தெய்வத்தை கும்பிடும் பொழுது இவங்கெல்லாம் ஒரு படி உயர்ந்துருவாங்க. இந்த குழப்பத்துக்குள்ள இவங்களை வரவிடக்கூடாது. நம்ம சில தவறுகளை செஞ்சிருக்கோம், அந்த சாமி இதுல காட்டி கொடுத்துரும், அதனால இந்த சாமியை இவங்களை கும்பிட விடக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய தப்பு அந்த கோயில்ல நடந்திருக்கு. கொண்டு போல கால் விட்டுவாங்க.
உண்மை உண்மை.
நான் ஒரு சாமியாடி தகடு எடுப்பேன் தெரியுமா? நீ எடுத்திருக்கியாப்பா தகடு? ஆனா உன் கோயில் எடுத்தாங்களா? கோயில் எடுத்தாங்களா? நான் ஒரு தகடு இருக்கக்கூடிய டெக்னிக்கல் சொல்றேன் பாரு. வீட்டுல வந்து பூஜையை நடத்தி, நல்லா புரிஞ்சுக்கா, பூஜையை நடத்தி சாமி ஆடக்கூடிய பொம்பளைக்கு ஒரு சித்தாடு நாலு மூலையிலையும் பூவும் பொட்டும் அள்ளி வச்சு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது சித்தாடு இருந்தோட ஒரு தகடு எடுத்து உள்ள சொறி வச்சு வீட்டுக்காரனுக்கு அது தெரியுமா? தெரியா. அதனால சாமி ஆடும் பொழுது வீட்டுக்காரனை போய் நான் உன்னை காப்பாத்துறப்பா, நான் உன்னை காப்பாத்துறப்பான்னு கட்டி பிடிச்சுக்கிடுவான் சாமியாடி. அந்தால சித்தாடு என்ன செய்வான்? சொல்லும் போது அந்த பூவெல்லாம் அள்ளி வந்து தகடு எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி போயிடுவான். இப்படிப்பட்ட பொய் பித்தலாட்டம் பண்ணக்கூடிய ஒரு மந்திரவாதியை வச்சு உன் கோயிலுக்குள்ள ஒரு தவறான செய்கை நடந்திருக்கு, சரியா? ஆனா நீங்க எல்லாரும் அந்த இடத்துக்குள்ள போகிறதுக்கு இப்ப பயப்படுறீங்க. ஒண்ணு மனிதனால் இடைஞ்சல் வந்துருமா, அல்லது வேற ஒரு தெய்வ சக்தியால இடைஞ்சல் வந்துருமா, அதனால இந்த கோயிலை கும்பிட முடியுமா முடியாதா? கருப்பசாமி நீங்க இருக்கியா இல்ல எங்களை விட்டு ஓடி போயிட்டியா? இதுதான் உங்க எல்லாருடைய கேள்வி.
ஆமா, அதான் சாமி கேட்டேன்.
இப்ப அந்த கருப்பசாமியை கொண்டு வந்து அங்க நிறுத்தணும், எதிரிகளை எல்லாம் வசப்படுத்தணும், அந்த ஊரவே செழிக்க வைக்கணும். என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க? அதுக்கு நான் உங்களுக்கு துணை கொடுக்கணும். காரணம். அதனால அந்த கோயிலை வளப்படுத்துகின்ற நாள் எப்படி, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பது எப்படி? நீங்க எல்லாம் வந்துட்டு போறோம்னா இன்னொரு குரூப்புங்க வரும்.
நல்லதுக்கு குழப்பம்.
நீங்க நல்லதுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா.
என்ன, திருடனுக்கு திருடுறது நல்லது, போலீஸ்காரனுக்கு அவரை பிடிக்கிறது நல்லது. இதுல எது நல்லது கெட்டது நான் எப்படி சொல்றது? புரியுதா? புரியுதா புரியலையா? அதனால அவரவர் கடமைகளை செய்யும் பொழுது அவரவருக்கு அது நல்லது. ஆனா நீதினு ஒண்ணு இருக்கு, அதை யாரும் பாக்குறதுக்கு முடியவில்லை. அதனால அந்த தெய்வத்தை நிலைநாட்டக்கூடிய நேரம் அங்கிருந்து வந்தாச்சு. மாலை உடனே உத்தரவாயாச்சு. என் அருவால இருக்கிற மாலை எடுத்து வா. நீங்க இன்னைக்கு இப்போ சாப்பாடை முடிச்சு உடனே புறப்பட்டு போகணும். சாயங்காலம் போல கோயிலுக்குள்ள போய் ஏழு விளக்கு ஏத்தி இருப்பான். என்ன கூப்பிடு வாரேன், வெற்றி உண்டு. இந்தாடா செல்வாக்காயிரு, ஆனந்தமடைவாய். கோயிலை வளமாக்கி தாரேன், செம்மையாக்கி தாரேன், ஊரெல்லாம் ஒத்துக்கிட வச்சு ஒத்துமையாக்கி மகிழ வைக்க. மழை பொழியும், செல்வங்கள் கூடும், இந்த புகழ் பெருகும், மனைவி மக்கள் சேருவாங்க. போலாம். கருப்பசாமி. ஆமா, ஆ திருவனந்தபுரம் திற்பரப்பு எல்லை. உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்.
உன்னுடைய மகனுடைய ஆத்மா அந்த எல்லைக்குள்ள வருது. அதே போல இப்ப இருக்கிற மகனுடைய மனவேதனைக்கு காரணம் பழைய எதிரிகளுடைய நிலைமைதான் என்பது மேலிருந்து உத்தரவு. அந்த எதிரிகளை உன் பிள்ளைக்கு ஆபத்தில்லாம ஆக்கித்தாரேன், இருக்கிற வழக்குல வெற்றியாக்கி ஜெயிக்க வச்சு தாரேன். என்னுடைய துணையால் ஒரு குடும்பம் உயர்ந்துரும், கவலைப்பட வேண்டாம், தைரியமா இரு. கால் இருப்பா. அதே போல மருமகனுடைய உடலில் இருக்கக்கூடிய வியாதியை தீர்த்து தரணும். இப்போதைக்கு கொஞ்சம் பணங்கள்லாம் நஷ்டமான கடன்கள் இருந்து மீட்டி தரணும். இப்போ நான் குடிபுகுந்திருக்கிற வீடு தரதான் அப்படிங்கிறத எனக்கு வாழ வச்சு நிம்மதி தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. கண்ணபடி உட்கார். மகனுக்கு ஆபத்தில்லாம காப்பாத்துறேன், யாராலும் எந்த இடைஞ்சலும் வராது, ஜெயிச்சு தந்துட்டேன். வெளியே சொல்ல முடியாத கேள்வி, அதை மெல்ல நீக்கி தந்துட்டேன். பொறுமையா வெளியே சொல்ல வேண்டாம். கருப்பசாமி அதே திருவனந்தபுரத்து எல்லை, என் பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கையை சீராக்க வேண்டும். உன் பேர் என்ன? பக்கத்துல வா. உன்னுடைய வீட்டுக்காரருடைய உடலையும் உள்ளத்தையும் ஆராய்ந்து பார்த்தேன். அவன் உடம்புக்குள்ள மாந்திரிக மைய அலங்காரம் உள்ள கிடக்கு. அதுல அவனுடைய மதிமயக்கமாகி குடும்பத்தை ஒண்ணு சேர்க்க முடியாத நிலையில் இப்பொழுது மாபெரும் குழப்பம் அடைந்திருக்கிறான். அது தீரக்கூடிய காலம் எப்பொழுது அப்படின்னு நான் கேட்டேன். சூரிய மாதம். சூரிய மாதம் எப்போ? சிம்ம மாதம். அந்த திருவோண மாதத்தில் அவன் தக்க நிலைகளை பெற்று மனம் மாற்றம் அடைவான் உத்தரவு. அதுவரை சற்று பொறுமையும் பிரார்த்தனையும் வேண்டும். காலம். அதனால மெல்ல மெல்ல அவன் உடலில் புகுந்து அவன் உள்ளத்தை மாற்றி உன் வாழ்க்கையை செம்மையாக்கித்தார. கவலைப்பட வேண்டாம், அவசரப்படாம என்னை பிரார்த்தனை செய்து கொள். இந்த பிரச்சனையை தீர்த்திருக்க வெற்றி உண்டு. பார்வதிபுரம்
ஏ கவரை மாத்துமா, கவரை மாத்தி போடு.
வடகரில் எந்த ஏரியா?
கவரை கீழே, கவரை கீழே போடு.
மாலையை போல கழுத்துல போடுமா? ஆ, கனியை கொடுத்து போய் உட்காருமா, கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
பேப்பர் நீங்கம்மா வீட்டா உள்ள ஆமா இல்ல
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்க தெய்வ தடைகளும் துயரங்களும் உறவாடிக்கிட்டு இருக்கு. இப்போ அதுல இருந்து மீட்டதுக்குரிய வழியை நான் உருவாக்கி என் துணை பெருகும். நேத்தே இன்னொரு தொழிலாளியை போய் உங்க எதிரி போய் பார்க்க போயிட்டான். அவன்கிட்ட மீட்டி வழி வகுத்துட்டார். வெற்றி உண்டு, செல்வாக்கா இருக்கலாம், கூட இருந்து துணை கொடுக்க.
இந்த வாகனத்துக்கு இந்த கனி, இந்த மாலையும் வாகனத்துக்கு தான். வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்ட இடம் எந்த ஊர் பாது?
கயத்தாறு, கயத்தாறு.
கயத்தாறு. கயத்தார் காரணம் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வழக்கறிஞர் ஒருவர் உனக்கு துணை கொடுக்காமல் எதிரிகளுடைய எண்ணங்களுக்கு ஈடுகட்டி போகிறார். அதனால உன்னுடைய வீடு சம்பந்தமான வழக்கு வெற்றியடையாம இழுத்துக்கொண்டே போகுது. அத தடக்குன்னு முடிச்சு தர்றதுக்கு கருப்பசாமி உங்களை நாடி வந்திருக்கேன். எப்போ முடியும்? ஒரே வார்த்தையில பதில் வேணும்னு கேட்க வந்திருக்கேன். சரியான பொம்பளை இல்ல நீ. காரணம் அந்த வழக்கை இன்னும் ஆறு மாதங்களுக்குள் உன் பக்கம் திசை திருப்பி நியாயமான தீர்ப்பை வழங்கி வீடு திறந்தமான வில்லங்கத்தை மீட்டி தந்துருந்தேன். வெற்றி உண்டு, செல்வாக்கா இருக்கலாம். வெளிநாடுக்கு போகலாமான்னு கேட்டேன். வயசு ஒத்துழைக்கலன்னு ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கு இன்னொரு வழி கொடுக்குறேன். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி திருக்கோயில்.
சாமி பார்த்து கூப்பிடுங்க.
அப்பா, ராமன் ஒருபுறம் சீதை ஒருபுறமாக இருப்பவருக்கு உத்தரவு. நீங்களும் அப்படித்தான் இருக்கீங்களா? கணவன் ஒருபுறம் மனைவி ஒருபுறம் இருக்கிறீங்களா? பிள்ளைங்களெல்லாம் எதிரியானவருக்கு உத்தரவு. உங்களுக்கு அப்படி இருக்கா? புள்ளி விவரம் அடிப்போம். கால் அப்பா, உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தப்பா. அங்க என்னன்னா மனைவியுடைய மனம் மருமக்களுடைய மனமெல்லாம் மாறி மாந்திரிகத்தால் திசைதிருப்பப்பட்டு உன்னை இப்போ ஒதுக்கி தள்ளப்பட்டிருக்கு. அதனால இந்த தீய சக்திகளில் இருந்து மீட்டி எந்த ஒரு துன்பமும் உன்னை அணுகாம முதல்ல காப்பாத்துறேன். கால். அந்த கடனை நீ அடைக்க வேண்டாம், உன் மனைவி மக்களை அடைப்பார்கள். நீ என்னையே சதம் என்று பிடித்து இருந்து கொள், அதுல நீ வெற்றி அடைந்த. எந்த இடங்கில்லாம காப்பாத்தார. மன திண்மையோடு இருக்கலாம், உயர்வா இருக்கலாம், குழப்பம் இல்லை. நல்ல அதிசயமான இடம், சந்தோஷமா இருக்கலாம். வழிவகுத்து தரப்பா. முதல்ல இந்த விஷயத்துக்கு உத்தரவு, வெற்றி அடைந்தார் கருப்பசாமி. ஆமா, கடையநல்லூர்.
சாமியை பார்த்து
சாமியை பார்த்து நில்லுங்கம்மா.
கடையநல்லூர் என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்.
சாமியை பார்த்து நில்லுங்க.
சாமியை பார்த்து நில்லுங்க.
யாருப்பா என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்?
சாமியை பார்த்து நில்லுங்க.
ஒரே இல்லை, அவர் சாமியை பார்த்து நில்லுங்கம்மா.
உன் மகனுக்கும் கல்யாணம் நடக்கணுமா?
சரி, கேட்டா
உன் மகனுக்கும் கல்யாணம் நடக்கணுமா? என் மகன் வெளிநாட்டுல இருக்கான், அவனுக்கு கல்யாணம் நடக்கணும். உன் மகன் வெளிநாட்டுல இருக்கான்.
வா, மற்றவள் வந்துருங்கம்மா. மற்றவள் வாங்கம்மா.
ஆ சரி, கால் வந்துட்டு வா. மூணு இடத்துல நான் பெண் வீட்டை போய் பார்த்து அவங்களுடைய உள்ளத்தை தட்டி இருக்கேன். அதனால அவங்க அத்தனை பேரும் உன்னை தேடி வந்துருவாங்க. ஒரு இடத்துல இருந்து உத்தரவு இப்போ வரப்போகுதுன்னு மேல இருந்து கட்டளை ஆகுது. கால் வந்துட்டு வா. இந்தா. அதனால பெண் வீட்டுக்காரங்களை வர வைக்க பேசி முடிச்சு உறுதிப்படுத்தி தந்திருக்கேன். வெற்றி உண்டு மகளே, தைரியமா இருக்கான். கருப்பசாமி அதே கடையநல்லூர் என் மகனுக்கு திருமணம் நடக்கணும்னு கேட்டு வந்த மகள் இடம் சம்பந்தமாகவும் பிரச்சனை இருக்குன்னு கேட்டவா. இடம் சம்பந்தமாகவும் பிரச்சனை இருக்கு.
அங்க அங்க இருக்கு.
உன் பத்திரத்தெல்லாம் எழுதி எழுதி மாத்தி வச்சிருக்காங்க. அந்த மாற்றப்பட்ட பத்திரத்துல இருந்து எனக்கு உண்மையான பதில் கிடைக்கணும், என் மகனுக்கு திருமணமும் நடக்கணும். ஆகினால் அதை உள்ள இறங்கி பார்த்து எனக்கு தெளிவு பண்ணி கொடு அப்படி கேட்க வந்திருக்க. காரணம் நடக்குமா? வருகின்ற புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையோடு உன் மகனுடைய சனிக்கிரகத்தினுடைய பார்வை நீங்குது. புரியுதா? ஐம்பதிலிருந்து கல்யாண காலமும் தொடங்கும். அதுக்கு முன்னால் உன்னுடைய பத்திரங்கள் வெற்றி அடையும். வெற்றி அடைஞ்சு தார செல்வாக்கா இருக்கலாம். பாத்துரு, அடுத்த வாரமே பாரு.
கணக்கு வந்துருச்சு, அமைதியா இருக்கு.
கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஒரு மகனுடைய வாழ்க்கை தைரியத்தோட தானே நடத்திக்கிடுவேன் அப்படிங்கிற மனசோட இருக்கான்.
வெங்கடேசன் வர சொல்லுங்க.
ஆனா அவளை அப்படி விடதுக்கு எனக்கு மனசு இல்லை. அப்படி விடதுக்கு எனக்கு மனசு இல்லை. இன்னொரு மகனுடைய மனதை பார்த்தேன், புனிதமான மனம். ஆனா அதற்கு இணையான கணவன் அமையாத ஒரு மனக்குறை. இந்த மனக்குறையை நீக்கணும், அவன் மனத்தை மாற்றணும், இந்த குடும்பத்தோட இணைக்கணும். அதான கேள்வி. காரணம் நான் வீட்டுக்குள்ள போய் பார்த்தா உங்க மாமியார் சொல்லுதான், அவ வந்து ஒரு ஊமையா இருந்துகிட்டே என்ன மதிக்க மாட்டான். அப்படி எதுவும் நடந்துச்சான்னு பார்த்தா அப்படியும் நடக்கல. ஆனா இந்த குழப்பமும் இந்த எண்ணமும் அங்க இருக்கு. உன் புருஷனை உன் பக்கம் நெருங்க விடாம தடுத்து நிறுத்தி இருக்கு. புரிஞ்சுக்கணும் நீ. அதனால அவனுக்கு இப்போ ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்தோம்னா, மாமா நல்லா இருக்கீங்களா, என் அத்தை நல்லா இருக்கியா, வாடி என் பொண்டாட்டின்னு சொல்லி கூட்டி போயிருவாங்க. கொடுப்போமா? வா, காரணம் வா.
கொடுத்ததே வச்சு காப்பாற்றணுமே சாமி, கொடுத்ததே வச்சு காப்பாற்றணுமே அவன்.
பாத்தியா, பணம் தான் வேணும். பொண்ணை கொடுத்திருந்தா நிறைய பணம் வச்சிருக்கணும். நியாயத்தோட கெட்டதுக்கு நாதி இல்லை உலகத்துல.
அதனால போட்ட மாங்கல்யத்துல என்ன குறை இருக்குப்பான்னு பார்த்தேன். மாங்கல்யத்துல ஒரு குறையும் இல்லை. வீரியமான விதைதான் பாறையில் விதைத்தால் விளைப்பதில்லை, விளைக்குமா? அல்ல, பாறையில் விதைத்த விதையாய் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது வேதனை நடக்கிறது. கடலில் பெய்த மழையால் பலன் உண்டுமா? உண்டா? கிடையாது. காட்டில் உலாவுகிற தென்றலால் சுகம் உண்டுமா? கிடையாது. இப்போ உங்க வாழ்க்கையெல்லாம் இப்படிதான் அமைஞ்சிருக்கு. அதனால இன்னும் எனக்கு வேணும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. அந்த மனதை பக்குவப்படுத்தி இந்த மகளை நான் இணைச்சு வச்சிருந்தேன், வாழ வச்சிருந்தேன். முதல்ல கால் வந்துவாங்க, எக்ஸாம் பாஸ் ஆயிருவான்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. இந்தா வெற்றி அடைஞ்சாச்சு, வேலையும் உறுதியாச்சு, செல்வம் கிடைச்சாச்சு, சீரான வாழ்வும் அமைஞ்சாச்சு. பக்கத்துல வாப்பா. சுவாமியே, முதல்ல சொல்லிட்டேன், அவ தன்னைத்தானே வாழ்ந்துக்கிடுவான்னு உத்தரவாயிடுது. நீ
இப்போ ஒரு இடம் வந்துருக்கு சாமி, அது எப்படி ஆகுமா என்னன்னு
அவளை சரி பண்ணிட்டு நான் அதை செய்து வைக்கிறேன், சரியா?
கேட்டு கேட்டு வந்துருக்கு சாமி.
அவளை சரி பண்ணிட்டு செய்து வைக்கிறேன். என் வார்த்தையில ஆயிரம் அர்த்தம் இருக்கும்.
சரி.
என் மகனுக்கு நல்வாழ்வு அமையணும்னு கேட்டு வந்த தந்தையும் மகனும் கால் வந்துட்டு வரலாம். பக்கத்துல வாங்க. என்னப்பா வேணும்?
அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீ மட்டும் கால் வந்துட்டு வா. ஏன் அப்படி உட்கார்ந்து பார்த்தோம்னா உங்க வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆத்மா வருது. அது வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தேன். ஒண்ணுமே பேசாம கண்ணீர் மட்டும் தான் வருது. புரியுதா? ஆனா அதுக்கு எதுவும் புண்ணியம் உண்டுமான்னு பார்த்தேன். அப்படி ஒரு நிலை அங்க இல்லை. இவனுக்கு நாலாண்டு காலமா தொழில் அமையணுங்கிற முயற்சி அதிகமா இருக்கு. ஆனா எதுவுமே இதுவரை ஜெயிக்கல. என்னடா இதுல பணத்தை இழந்ததுதான் மிச்சமே தவிர விஷயம் ஒண்ணும் நடக்கல. அதனால இவன் வெளிநாட்டுக்கு போவானான்னு கேட்டேன். அப்படி ஒரு நிலை இப்போதைக்கு இல்லை. ஆகையினால் சொந்த இடத்திலேயே தொழிலை வளமாக்கி செம்மையாக வாழ வச்சு தாரம்னு மேல இருந்து கட்டளை கால் வச்சுவான். இந்தாப்பா, இல்லற வாழ்வும் கூட்டித்தாரேன், வேலைகளையும் நிறைவேற்றி தாரேன், கவலை இல்லாம இருக்கலாம், வெற்றியாகி தரேன்.
இந்த உடல்நிலைய எந்திரிச்சு நடக்க வைக்கிறதுல வலியும் வேதனையும் இருக்கு. இது மருத்துவத்தால தீருமா கருப்பசாமி, உன் அருளால தீருமா என்பது ஒரு கேள்வி. இன்னும் ரெண்டு வெள்ளிக்கிழமை வந்து சரியாயிரும். ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வரும் பொழுது சாதாரணமா வருவான். போதுமா? உன்னுடைய உச்சிலிருந்து உள்ளங்கால் வர என்னுடைய சக்தி பரிபூர்ணமாக நிறைந்திருக்கு.
அம்மா அது பேச.
அதே போல நீ சில நாட்கள் என்னுடைய சரணாகதியில இருந்து மனதை அடக்கி புலம்பாமல் இருக்க வேண்டும் என்பது முதல் கட்டளை. காரணம் சொல்லலாம். இப்போ நான் அமைதியா இருந்துட்டா கடன்காரங்க வந்து துன்பப்படுத்துவாங்களே கருப்பசாமி, அதுக்கு எனக்கு என்ன பதில் அப்படி என்பது ஒன்று. அவங்க அனைவருடைய மனதையும் நான் அடங்கி தரேன். அடுத்து என்னுடைய நிலையில் நான் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பணம் அது உண்மையிலேயே எனக்கு வருமா அல்லது வராம தடையில் நின்று விடுமா, அங்க இருக்கிற நிலை என்ன என்பது ஒரு கேள்வி. காரணம் சொல்லலாம். சட்டப்படியும் ரெக்கார்டு படியும் எல்லா விஷயங்களும் சரியாகிவிட்டன. ஒரே ஒரு மனிதனுடைய மன கோட்டத்தின் ஒன்றால் அது தடையாகி இருக்கு. அதுல ஏமாற்றப்பட்டவன் இளவரசன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவன் குற்றவாளி இல்லைன்னு மேல இருந்து உத்தரவு. ஆனா முதன்மையானவனுடைய மனதை பக்குவப்படுத்தி சரி பண்ணி தருவதற்கு நானே முதல் தெய்வமா இருந்து காப்பாற்றித்தாரேன். கவலைப்பட வேண்டாம், வெற்றியாகிறது. ஆஹ் அதுக்குதான் அதுக்குதான் நானே தரம் என்று இரு ஜெயிச்சு தந்துடுறேன். மனத்தை கோட்டம் படுத்த வேண்டாம், நிம்மதியா இருக்கலாம், துணையா இருக்கேன். அவனுக்கு வர வச்சிருவேன்.